ஒரு நாட்டின் மன்னன் நகர்வலம் சென்று கொண்டிருந்தான் அப்போது கடை ஒரு குறிப்பிட்ட கடை வந்த பொழுது மன்னன் அருகிலிருந்த மந்திரியிடம் மந்திரியாரே இந்த கடக்காரனை தூக்கிலிட்டு கொண்டுவிட வேண்டும் போல் தோன்றுகிறது என்றான் அடுத்த நாள் அந்த மந்திரி மட்டும் தனியாக அந்த கடைக்கு வந்தான் அந்த கடைக்காரனிடம் யதார்த்தமாக வியாபாரம் நன்றாக நடக்கிறதா என்று விசாரித்தான் அதற்கு கடைக்காரன் மிகவும் வருந்தி பதில் சொன்னான் என் கடைக்கு வாடிக்கையாளரே யாரும் இல்லை கடைக்கு நிறைய மக்கள் வருகின்றனர் சந்தனக்கட்டைகளை முகர்ந்து பார்க்கின்றனர் நல்ல மனம் வீசுவதாக பாராட்டக்கூட செய்கின்றனர் ஆனால் யாரும் வாங்குவதுதான் கிடையாது என்று வருத்தத்துடன் சொன்னான் கடைக்காரன் அதன் பின் அவன் சொன்னதை கேட்ட மந்திரி அதிர்ந்து போனான் இந்த நாட்டின் அரசன் இறந்து போனால் எப்படியும் எரிக்க நிறைய சந்தனக்கட்டைகள் தேவைப்படும் எனக்கு நல்ல வியாபாரமாகி என் கஷ்டமும் தீரும் என்றான் கடைக்காரன் அவன் சொன்னதை கேட்ட மந்திரிக்கு முதல் நாள் அரசன் சொன்னதன் காரணம் என்னவென்று விளங்கியது இந்த கடைக்காரனின் கெட்ட எண்ணமே மன்னனின் மனதில் எதிர்மறை அதிர்வுகளை உண்டாக்கி அப்படி சொல்ல வைத்தது என்று உணர்ந்தான் மந்திரி அவன் கடைக்காரனிடம் கொஞ்சம் சந்தனக்கட்டைகளை கட்டைகளை விலக்கி வாங்கி எடுத்து சென்று அரசனிடம் நேற்று நீங்கள் சொன்ன அந்த அந்த சந்தன மரக்கட்டை கடைக்காரன் உங்களுக்கு இதை பரிசாக வழங்கினான் என்று கூறி அதை அரசனிடம் தந்தான் அதை பிரித்து அந்த தங்க நிறமுள்ள சந்தனக்கட்டைகளை எடுத்து முகர்ந்த அரசன் மிகவும் மகிழ்ந்தான் அந்த கடைக்காரனை கொல்லும் எண்ணம் தனக்கு ஏன் வந்ததோ என்று வெட்கப்பட்டான் அரசன் அந்த கடைக்காரனுக்கு சில பொற்காசுகளை கொடுத்து கொடுத்தனுப்பினான் அரசன் கொடுத்தனுப்பியதாக வந்த பொற்காசுகளை பெற்றுக்கொண்ட வியாபாரி அதிர்ந்து போனான் அந்த பொற்காசுகளால் அவனது வறுமை தீர்ந்தது இன்னும் அந்த கடைக்காரன் இத்தனை நல்ல அரசனை தன்னுடைய சுயநலத்துக்காக இறக்க வேண்டும் என்று தான் எண்ணியதற்கு மனதுக்குள் மிகவும் வெட்கப்பட்டு வருந்தினான் அத்துடன் அந்த வியாபாரி மனம் திருந்தி நல்லவனாகி போனான் குரு சீஷர்களை கேட்டார் சீடர்களே இப்போது சொல்லுங்கள் கர்மா என்றால் என்ன என்றார் பல சீடர்கள் அதற்கு பலவிதமான கர்மா என்பது நம் சொற்கள் நமது செயல்கள் நமது உணர்வுகள் நமது கடமைகள் என்றெல்லாம் பதில் கூறினார்கள் குரு பலமாக தலையை உலுக்கிக் கொண்டே கூறினார் இல்லை இல்லை கர்மா என்பது நமது எண்ணங்களே நாம் அடுத்தவர்கள் மேல் நல்ல அன்பான எண்ணங்களை வைத்திருந்தால் அந்த நேர்மறை எண்ணங்கள் நமக்கு வேறு ஏதேனும் வழியில் சாதகமாக திரும்பி வரும் நல்லதையே சிந்திப்போம் நல்லதே நடக்கட்டும்